நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் திருச்சியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் சானிடரி நாப்கின் வழங்கும் இயந்திரம் பொருத்தப்பட்டது. தஞ்சாவூரில் செயல்பட்டு வரும் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பெண் காவலர்களின் நலன் கருதி திருச்சியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் சானிடரி நாப்கின் வழங்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டன. இந்நிகழ்வு திருச்சி காவல் ஆணையாளர் காமினி, காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்டோர் இந்நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தனர்.
பெண்கள் நலனில் அக்கறை கொண்டு மகளிர் க காவல்துறையினர் பணிபுரியும் இடங்களில் தானியங்கி சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரங்கள் பொருத்தி வருகிறோம். இதற்கு முன்பு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்கள், குறிப்பாக அனைத்து மகளிர் காவல் நிலையங்களில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து தானியங்கி சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரங்கள் பொருத்தியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இன்று திருச்சி திருச்சி காவல் ஆணையர் அலுவலகத்தில் இரண்டு தானியங்கி சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரங்களும், கண்டோன்மெண்ட் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு தானியங்கி சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரமும், ஆயுதப்படை வளாகத்தில் ஒரு தானியங்கி சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரமும் இன்று பொருத்தப்பட்டுள்ளது. பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்களின் சுகாதாரத்தை பேணும் வகையிலும் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து ஜோதி அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து வழங்க.